Tamil TV யின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. புகைப்பழக்கத்தை முற்றிலும் மறக்கச் செய்யும் 3 அற்புத மூலிகைகள். புகைப்பிடித்தல் அப்படின்றது விளையாட்டா நம்மளுடைய வாலிப பருவத்துல விளையாட்டா நம்மளுடைய வாழ்வையே அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். சின்ன வயசுல ஸ்டைலுக்காக ஃப்ரெண்ட்ஸ் வற்புறுத்துறதுனால வரக்கூடிய இந்த பழக்கம் பின்னாடி எந்த காரணமுமே இல்லாம புகைப்பிடிக்க வைக்கிறதுக்கு அடிமையாக்குது. சில பேர் நடுத்தர வயசுல வர குடும்ப சுமைகளுடைய காரணமா கூட மனசோர்வுக்கு புகைப்பிடித்தாதான் ஆறுதல் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்க போறதுக்கு வரைக்குமே புகைப்பழக்கமே துணையா வாழக்கூடிய நிறைய பேர் இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அரசு கூட ஒவ்வொரு வருஷ பட்ஜெட்லயும் எந்த பொருட்களுடைய விலையை உயர்த்துதோ இல்லையோ நிச்சயம் புகையிலை சார்ந்த பொருட்களுடைய விலையை உயர்த்திட்டு இருக்கு. இருந்தாலும் என்ன விலையானாலும் என்ன, நம்ம வாங்கி புகைப்பிடிக்கணும் அப்படின்னு சில புகைப்பிடிப்பவர்களும் இருந்துட்டு தான் இருக்காங்க. அரசுக்கு அதிக வரி வருவாயும் தயாரிப்பு நிறுவனங்களுக்கு கொள்ளை லாபங்களும் இதுல கிடைக்குது. மீண்டு வர இந்த புகைப்பிடித்தலை நிறுத்துறது அப்படின்றது, புகைப்பிடித்தலை விளக்குறது அப்படின்றதும் வேற வேற நண்பர்கள் கிட்ட பழகிக்கிட்டு இருக்கீங்க. அவங்கள ஒரு சில பேருடைய நடவடிக்கை உங்களுக்கு பிடிக்கல, விலகி விடுறீங்க. இதனால மறுபடியும் அவங்கள சந்திக்கணும் அப்படின்ற ஆர்வமோ இல்ல அவங்க கிட்ட மறுபடியும் உரையாடணும் அப்படின்ற எண்ணமோ தேவையோ உங்களோட மனசுல துளி அளவும் இல்லை. இத்தனைக்கும் அவர் உங்களுடைய நல்ல நட்புல இருந்தவர் தான். இருந்தாலும் என்ன, அவருடைய இன்னைக்கு செயல்கள் யாவும் தீயதென உங்களுக்கு மனசுல தோன்றி அதுல இருந்து நீங்க விலகிட்டீங்க. மனதுல உறுதியோடு இருக்கிறீங்க, அவ்வளவுதான். இனி அவரை எங்க வேண்டுமானாலும் சந்திக்க நேரலாம். ஆயினும் என்ன, உங்கள் மன உறுதியினால் நீங்கள் அவரை சந்தித்தாலும் முகமுன் கூறிவிட்டு விலகி விடுவீர்கள். இதுதானே நடக்கும் நல்லது, அவ்வளவுதான். இதற்கு மிக்க மன உறுதி மட்டும்தான் தேவை. இப்போது புகை அரக்கனை முதலில் விளக்க ஒரு புற காரணியை துணைக்கொள்வோம். சூரியகாந்தி விதைகள். சூரியகாந்தி மலர்கள் சூரியனை நோக்கி மலரக்கூடிய பூக்கள். நல்ல மருத்துவ பலன் கொண்ட இந்த மலருடைய விதைகளை நமக்கு பெரிய அளவுல நன்மை பயக்க வைக்குது. பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்ட இந்த சூரியகாந்தி விதைகளை நெடுநாளா இருந்து புகைப்பழக்கத்தை வெல்ல உறுதுணையாகும். சூரியகாந்தி விதைகளை வாயில போட்டு மென்னுக்கிட்டே வந்தீங்கன்னா அது சின்ன சின்னதா புகை மேல இருக்கக்கூடிய நாட்டத்தை குறைக்கும். உலர் திராட்சை. உலர் திராட்சை அதே மாதிரி வாயில போட்டு மென்னுக்கிட்டே வந்தீங்கன்னா புகை மெல்ல விலகும். குப்பை மேனி.
இந்த புகையிலிருந்து முற்றிலுமா விலகி வர்றதுக்கு குப்பை மேனி மிளகு கலவை காலையில சாப்பிட்டுட்டு வரலாம். மஞ்சள் வேப்பிலை சில நாட்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடல்ல புத்துணர்ச்சி தோன்றும். மன உறுதியை தளர விடாம நினைச்ச எண்ணத்துல உறுதியா இருக்க குப்பை மேனி போன்ற மகா மூலிகைகள் எல்லாம் நல்ல உதவி செய்யும். அட்டையாய் ஒட்டிக்கொண்டு உங்கள் உடல் நலம் மற்றும் பொருளாதார நலம் பாதித்து மேலும் உறவுகளில் சமூகத்திலிருந்து உங்களை தனிமைப்படுத்திய அந்த புகை அரக்கனிடமிருந்து மனதின் ஆற்றலால் உறுதியால் முழுக்க விலகி புது வாழ்வு வாழலாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.